இன்றைய பதிவில் திருமூலர் சித்தரின் பாடலையும் அதற்கான விளக்கத்தையும் பார்க்க போகிறோம். பாடல்: அன்பும் சிவமும் இரண்டென்பார் அறிவிலார். அன்பே சிவமாவது யாரும் அறிகிலார். அன்பே சிவமாவது யாரும் அறிந்த பின் அன்பே சிவமாய் அமர்ந்திருப்பாரே அப்படின்னு இப்பாடலில் சொல்கிறாரு. அதற்கான விளக்கத்தை பார்ப்போம். அன்பு வேறு சிவம் வேறு என்று பிரித்து பார்ப்பவர்கள் அறிவில்லாத மூடராவார். அன்புதான் சிவம் என இவர்களில் ஒருவரும் அறியமாட்டார். அன்புதான் சிவம் என இவர்கள் அறிந்து கொண்டால் பிறகு இவர்களே அன்புருவாய் சிவமயமாய் ஆனந்த வெள்ளத்தில் மிதப்பார்கள். இது இப்பாடலின் விளக்க உரையாகும். இதேதான் வள்ளல் பெருமானும் சொல்லியிருப்பாங்க. அவர் ஒரு பாடலில் சொல்லுவார், அதாவது அன்பென்னும் பிடியில் அகப்படும் அலையே அப்படின்னு இறைவனை பார்த்து பாடுவார். அதாவது அன்பு இருந்துச்சுன்னா இறைவன் வந்து நம்மள்கிட்ட இருப்பார். அன்பு இருந்துச்சுன்னா எந்த ஒரு விலங்கையும் நம்ம துன்புறுத்தி அதை வந்து கொன்று சாப்பிட மாட்டோம். அசைவமே அன்புன்னு ஒன்று இருந்துச்சுன்னா நம்ம அசைவமே சாப்பிட மாட்டோம், சைவத்துக்கு மாறிடுவோம். அன்புன்னு ஒன்று இருந்துச்சுன்னா ஒரு உயிரினம் வந்து துன்புறும் போது அதை பார்த்து நம்ம வந்து ரசிக்க மாட்டோம். அப்போ அன்பு வந்து நம்மள்கிட்ட அதிகமாக இருந்துச்சுன்னா இறைவன் வந்து நம்ம கூட இருக்காருன்னு அர்த்தம். அப்போ அன்பு அதிகமாக இருந்துச்சுன்னா இறைவன் வந்து நம்மளை அவர் பக்கம் இழுத்துட்டு கொஞ்சம் கொஞ்சமாக இழுத்துட்டு போயிடுவார். அதனால் எல்லா உயிர்களிடத்தும் அன்பு செலுத்துங்க. எல்லா உயிர்களிடத்திலும் அன்பு செலுத்துனீங்கன்னா நீங்கள் இறைவனை வந்து நெருங்குறீங்கன்னு அர்த்தம். அல்லது இறைவன் வந்து உங்களை வந்து உங்கள்கிட்ட நெருங்குறாருன்னு அர்த்தம். அதனால் எல்லா உயிர்களிடத்தும் அன்பு செலுத்தி சந்தோஷமாக இருங்க. அடுத்த பாடலையும் அதற்கான விளக்கத்தையும் நாளை பார்ப்போம். எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ்க. வாழ்க வளமுடன்.